கோவையில் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் 2வது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு நடைபெற்றது. கோவை நவ இந்தியா பகுதியில் தனியார் ஹோட்டல் கூட்டரங்கில் சிக்மாவின் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர்கள் சங்கம் சார்பில் 2வது பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு கோவை மாவட்ட தலைவர் ஆர். சிவகுமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் FCBM board உறுப்பினர் KP Singh சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அட்டைப்பெட்டி உற்பத்தியில் அதிநவீன தொழில்நுட்பம் சார்ந்த மிஷின்களை பயன்படுத்துதல் மற்றும் எவ்வாறு சந்தைப்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த கருத்துக்களை பகிர்ந்தார். மேலும் மாநில தலைவர் பிரபா மஞ்சுநாத், மாநில செயலாளர் சுதீர் ராஜ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சங்க வளர்ச்சி மற்றும் அட்டைப்பெட்டி உற்பத்தி சார்பாகவும் சிறப்புரையாற்றினார்கள். இது குறித்து மாவட்ட தலைவர் சிவகுமார் கூறுகையில், சிக்மா பொதுக்கூட்டம் மற்றும் தொழில்நுட்ப அமர்வு தற்போது நடைபெறுகின்றது. இதில் அட்டைப்பெட்டி உற்பத்தியில் புதிய அதிநவீன இயந்திரங்களை பயன்படுத்தி நாம் எவ்வாறு உற்பத்தி செய்வது மற்றும் புதிய சந்தைப்படுத்துதல் குறித்தும் ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது என்றார். மேலும் குறைந்த விலையில் தரமான அட்டை பெட்டிகள் தயாரித்து வழங்க வேண்டும். சமீப காலமாக கிராப்ட் காகிதங்கள் விலையேற்றத்துடன் காணப்படுகிறது. அதனை எவ்வாறு கட்டுப்படுத்துவது குறித்த ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இக்கூட்டத்தில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் தென்னிந்திய அட்டைப்பெட்டி உற்பத்தியாளர் சங்கத்தினுடைய தலைவர் ஆர். சிவகுமார் பேசுறேங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் நவ இந்திய பஸ் ஸ்டாப் அருகில் உள்ள ரேடிசன் ப்ளூ ஹோட்டல்ல எங்களது சிறப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த சிறப்பு கூட்டமானது செமினாருடன் நடைபெற்றிருக்குது. இதுக்கு ஒரு 273 பேர் கலந்துக்கிறாங்க இன்னைக்கு. இன்னைக்கு எதுக்காகனா new modern development of technology, அதுபோக மெஷினரி டெவலப்மெண்ட், அதுபோக வந்து குறைந்த விலையில் அட்டைப்பெட்டி, தரமான அட்டைப்பெட்டியை தயாரிப்பது எப்படி என்று இது உண்டான இதெல்லாம் நடைபெற்றிருக்குதுங்க. இதுக்கு எல்லா மெம்பர் கலந்துக்கிறாங்க. இதுக்கு எங்க FCBMல இருந்து டெல்லியிலேருந்து KP சிங்னு வந்து அது கலந்துரையாடல் நடத்துறாரு. அதுபோக சென்னையிலேருந்து வந்து பிரசிடென்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கிருந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த கூட்டத்துக்கு வந்து சிறப்பு விருந்தினராக KP Singh வந்திருக்கிறாருங்க.
ஒரு உலகத்தர
ஏற்றுமதி மோட்டார் பாக்ஸ், பனியன் கம்பெனியினுடைய பனியன் உற்பத்திக்கு.